ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சமீபத்துல ஒரு பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க ரெப்போ ரேட்டை கட் பண்ணியிருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சதுல இருந்தே ரெண்டு முறை ரெப்போ ரேட்டை கட் பண்ணிருக்காங்க. ஓவராலா இப்ப வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சதவீதம் வரைக்கும் இந்த ரெப்போ ரேட்டை கட் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பல வங்கிகளும் அவங்களோட பிக்சட் டெபாசிட்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா கடனா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரி நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கிற post office ஸ்கீம்ஸ்லயும் இன்ட்ரெஸ்ட் ரேட்ல ஏதாவது மாற்றங்கள் இருக்கா, ரிசர்வ் பேங்கினுடைய ரெப்போ ரேட் கட்டின் எதிரொலி post office ஸ்கீம்ல இருக்கா அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். post office schemes அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுகன்யா சம்ரித்தி யோஜனா இருக்கட்டும், இல்ல நேஷனல் சேவிங் சர்டிபிகேட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி பல ஸ்கீம்ஸ்ல மக்கள் ஆர்வமா முதலீடு செஞ்சுட்டு வராங்க. இந்த ஸ்கீம்ஸ்க்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எப்படி டிசைட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஷியாம்லா கோபிநாத் கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டி பரிந்துரைச்ச மாதிரி தான் அந்த ஃபார்முலா பேசிஸ்ல தான் பொதுவாகவே இந்த post office ஸ்கீம்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த கமிட்டி கொடுத்த ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கத்தினுடைய கடன் பத்திரங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்களோ அதை விட ஒரு இருபத்தஞ்சுல இருந்து நூறு பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் அதிகமா வட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கமிட்டி சொல்ற ஃபார்முலா. இருபத்தஞ்சுல இருந்து நூறு பேஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு பேஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா zero point zero one percentage அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். சோ அப்படி இருபத்தஞ்சுல இருந்து நூறு பேஸ் பாயிண்ட்ஸ்க்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வருதோ அதுக்கேத்த மாதிரி இவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சோ இப்படிதான் போஸ்ட் ஆஃபீஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது ஒர்க் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த குவார்டர்ல, அதாவது ஜூலைல இருந்து செப்டம்பர் வரைக்கும் இருக்கிற இந்த குவார்டர்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்ல ஏதாவது மாற்றம் வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாற்றம் எதுவுமே வரல. இதுக்கு முந்தைய குவார்டர்ல எப்படி இருந்ததோ அதே தான் கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. கடைசியா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்போ சேஞ்ச் ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த நிதியாண்டுல இன்ட்ரெஸ்ட் ரேட்டா மாத்தி அமைச்சாங்க. அதுக்கப்புறமா எந்த மாற்றமும் இல்ல, அப்படியே தான் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. சரி, இப்போ போஸ்ட் ஆபீஸ்ல வழங்கக்கூடிய எந்தெந்த திட்டங்களுக்கு எவ்வளவு வட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல போஸ்ட் ஆபீஸோட சேவிங்ஸ் டெபாசிட் ஸ்கீம், இந்த ஸ்கீமுக்கு நாலு சதவீதம் வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. அடுத்தது போஸ்ட் ஆபீஸோட டைம் டெபாசிட் ஸ்கீம், இதுல நீங்க ஒரு வருஷத்துக்கு முதலீடு செஞ்சீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. இதுவே ரெண்டு வருஷத்துக்கு முதலீடு செஞ்சீங்கன்னா செவன் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு நீங்க முதலீடு செய்யும் பட்சத்துல செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுக்குறாங்க. அடுத்தது போஸ்ட் ஆபீஸோட ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீம், இந்த ஸ்கீம்ல நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முதலீடு செய்றீங்க அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வட்டி கொடுக்குறாங்க. மூத்த குடிமக்களுக்கு எல்லாமே ரொம்ப பயன் தரக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமான சீனியர் சிட்டிசன் சேவிங் சர்டிபிகேட், இந்த ஸ்கீமுக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க. போஸ்ட் ஆபீஸோட மந்த்லி இன்கம் அக்கவுண்ட் ஸ்கீமுக்கு ஏழு புள்ளி நாலு சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி நேஷனல் சேவிங் சர்டிபிகேட் ஸ்கீமுக்கு ஏழு புள்ளி ஏழு சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க. பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீமுக்கு ஏழு புள்ளி ஒன்னு சதவீதமும் கிசான் விகாஸ் பத்ரா திட்டத்துக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதமும் வட்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்காக முதலீடு செய்யப்படுற சுகன்யா சம்ரித்தி யோஜனா திட்டத்துக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. போஸ்ட் ஆபீஸ்ல வழங்கக்கூடிய இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா senior citizen saving certificate, Sukanya Samriddhi Yojana, இந்த ரெண்டு திட்டத்துக்கும் தான் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. இதுதான் அதிகபட்ச வட்டி அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. சோ வங்கிகள் எல்லாமே ஆர்பிஐனுடைய ரெப்போ ரேட் கட்டுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாத்திட்டு இருக்கிற சூழ்நிலையில போஸ்ட் ஆஃபீஸ்லயும் அது ஏற்படுமா அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த குவார்டர்ல அது நடக்கல அப்படிங்கறத தெளிவா தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த post office ஸ்கீம்ல முதலீடு செஞ்சிருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் முதலீடு செய்யறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒவ்வொரு குவார்டர்லயுமே இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த குவார்டருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமாங்கிறத டிசைட் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.